கணமொழி வெற்று கணங்கள் பயிற்சி, Set theory, empty sets exercise. நான்காவது வினா. பின்வருவனவற்றுள் எவை வெற்று கணம், எவை ஓருறுப்பு கணம் எனக் காண்க. வினாவை புரிதல், வெற்று கணம் ஓருறுப்பு கணம் பற்றி அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. A is a set of element X. இங்கு X belongs to natural number. X இயல் எண்களை சார்ந்தது. மேலும் one less than X less than two. X என்பது ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடைப்பட்ட எண்ணாக இருக்கும். X என்பது ஒரு இயல் எண்களின் கணம்னா அது ஒன்று, இரண்டு, மூன்று அப்படிதான் போகணும். ஆனா X மதிப்பு ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையில இருக்கு. அங்க எந்த மதிப்புமே இல்லை. A ஒரு வெற்று கணம் ஆகும். A is null set அல்லது phi, அதாவது n of A is equal to zero. A என்பது ஒரு வெற்று கணம் ஆகும். இரண்டாவது சப்டிவிஷன். B என்பது இரண்டால் வகுபடாத அனைத்து இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். இரட்டைப்படை இயல் எண்கள் அப்படின்னாலே அது ரெண்டால வகுபடக்கூடியவை தான். எனவே ரெண்டால வகுபடாத இரட்டைப்படை எண்கள் எதுவுமே இல்லை. ஆகையால் ரெண்டால வகுபடாத இரட்டைப்படை இயல் எண்களின் கணம்னா அப்படி ஒரு கணம் இருக்காது. சோ B ஓர் வெற்று கணம் ஆகும். B is a null set அல்லது phi, அதாவது n of B equal to zero. எனவே B என்பது ஒரு வெற்று கணம் ஆகும். மூணாவது subdivision. C is a set of element zero. இது வெற்று கணமா ஓருறுப்பு கணமா அப்படின்னு பார்த்தா இது ஓருறுப்பு கணம். ஏன் அப்படின்னா அந்த கணத்துக்குள்ள ஜீரோ அப்படிங்கிற உறுப்பு இருக்கு. C என்ற கணத்தில் ஜீரோ என்ற ஓர் உறுப்பு உள்ளதால் C ஓர் ஓருறுப்பு கணம் ஆகும். ஏன்னா இதோட கார்டினாலிட்டி ஒன்னு. N of C is equal to ஒன்று.
சி என்பது ஓருறுப்பு கணம். நான்காவது சப்டிவிஷன், டி என்பது நான்கு பக்கங்களை உடைய முக்கோணங்களின் கணம். நான்கு பக்கங்கள் உடைய வடிவம் முக்கோணமா இருக்கவே முடியாது. ஏனெனில் முக்கோணம் என்பது மூன்று பக்கங்களை கொண்டது. எனவே டி ஓர் வெற்று கணம் ஆகும். D is a null set அல்லது ஃபை, அதாவது அதனுடைய cardinality zero, n of D equal to zero. எனவே டி என்பது ஓர் வெற்று கணம் ஆகும். ஆறாவது வினா, சதுரம், செவ்வகம், வட்டம், சாய் சதுரம், முக்கோணம் இவைகளை உள்ளடக்கிய கணம் கொடுக்கப்பட்டுள்ளது எனில் பின்வரும் எஸ் இன் உட்கணங்களின் உறுப்புகளை பட்டியலிடுக. வினாவை புரிதல், உட்கணங்கள் பற்றி அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகிர்தல், இதுதான் ப்ரொசீஜர். ஒன்னாவது சப்டிவிஷன், நான்கு சமபக்கங்களை உடைய வடிவங்களின் கணம். சதுரமா இருக்கணும், சாய் சதுரமா இருக்கணும். இது கொடுக்கப்பட்ட கணத்தினுடைய உட்கணம் தான். ஏன்னா சதுரமும் சாய் சதுரமும் கொடுக்கப்பட்ட கணத்துல இருக்கு. ரெண்டாவது சப்டிவிஷன், ஆரங்களை உடைய வடிவங்களின் கணம். ஆரங்களை உடைய வடிவம் வட்டம் தான். வட்டம் மேல கொடுக்கப்பட்டிருக்கா? இருக்கு. அப்ப இதுவும் ஒரு உட்கணம். மூணாவது சப்டிவிஷன், உட்கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியாக உடைய வடிவங்களின் கணம். உட்கோணங்களின் கூடுதல் காணும் சூத்திரம் n minus two into நூற்றி எண்பது டிகிரி. அப்ப இங்கு n என்பது பக்கங்களை குறிக்கும். அப்ப இது ஒரு முக்கோணம். இந்த கான்செப்ட் நமக்கு தெரியலைனா கூட முக்கோணங்களின் கோணங்களின் கூடுதல் தான் நூற்றி எண்பது டிகிரியா இருக்கும். அப்ப உட்கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பதுனா அது முக்கோணமா தான் இருக்க முடியும். இப்ப இங்க இது கொடுக்கப்பட்டிருக்கிற பெரிய கணத்தின் உட்கணம் தான். ஏன்னா அதுலயும் முக்கோணம் இருக்கு. நான்காவது சப்டிவிஷன், ஐந்து பக்கங்களை உடைய வடிவங்களின் கணம். ஐந்து பக்கங்கள் இருந்தா அது பென்டகன், ஐங்கோணமா இருக்கணும். கொடுக்கப்பட்டிருக்கிற கணம் எஸ்ல ஐந்து பக்கங்களை உடைய வடிவங்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. அப்ப இது ஒரு வெற்று கணம், நல் செட் அல்லது ஃபை. வெற்று கணம் கூட ஒரு உட்கணம் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?